வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் பேசுதுன்னா இந்த டிசம்பர் மந்த் பற்றி பேச போகிறேன். டிசம்பர் ரொம்ப டேஞ்சரான டைம் உலகத்தில். எப்பவும் கூட டிசம்பர் மந்த்து வாழ்க்கையில் ஏதாரும் ஒன்று ரொம்ப விஐபியாக இறந்து போயிடுவார். அதே மாதிரி இந்த பூகம்பா, சுனாமி, இந்த கிட்னாப் இதெல்லாம் டிசம்பர் நவம்பர் தான் அதிகமாக நடக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி டிசம்பர் மந்தில் ரெண்டு ராசிக்கு ரொம்ப டேஞ்சராக இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஒன்று மேஷா மற்ற ரிஷபா. இந்த ரெண்டு ராசிகள் கூட ரொம்ப கவனம் விட்டு கேட்கணும், அந்த மாதிரி இருக்குது வைப்ரேஷன். அதில் என்ன ஆகுதுன்னா இந்த 9 கிரகத்திலே சனி இருக்கிற இடத்துல இருக்குவார், மீன ராசியில் இருக்குவார். அதே மாதிரி குரு கூட இந்த டிசம்பர் மந்தில் சேஞ்ச் ஆகுவார். கடக்கலேருந்து மிதுனக்கு வரார் குரு பகவான். ராகு கேது இருக்கிற இடத்துல இருக்குவார். கும்பராசி சிம்ம ராசியில் தான் ராகு கும்பராசியில் இருப்பார், கேது சிம்ம ராசியில் இருக்கார். ஆனால் புதன், சூரியன், சுக்கிரன், அங்காரகன் இந்த 4 பேர் தான் சேஞ்ச் ஆகுவார். 4 பேர் என்ன டிபெண்ட்ஸ் ஆங்கிள் சேஞ்ச் ஆகுவார். அதே மாதிரி என்ன ஆகுன்னா ரிஷபத்திலிருந்தால் ருஷிக ராசிக்கு எல்லோரும் வர்றாரு. அதே மாதிரி டிசம்பர் எண்டில் 29ஆம் தேதி 28ல் கண்டிப்பாக இந்த 4 கிரகனும் கூட தனுசு ராசிக்கு வராரு. இது ரொம்ப ஆபத்தான டைம். ரெண்டு பேர் ரெண்டு ராசிக்காருக்கு ரொம்ப முக்கியமாக கேட்கணும். இந்த சூரியன் சுக்கிரன் வந்து அந்த இடத்துலேருந்து குரு பார்வை பார்த்தா, குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்த்தா என்ன ஆகுன்னா வாழ்க்கையில் இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இருந்தால் பணம் வரும், பேர் வரும். ஆனால் கெட்ட பேர் பெண்ணுங்களோட இருந்தால் நிறைய கெட்ட பேர் வரும். பெண்ணும் இல்லை பையனுக்கு, பையன் இந்த பெண்ணின் மேலே கெட்ட பேர் வரும், ஒரு பொண்ணாக இருந்தால் பையன் மேலே கெட்ட பேர் வரும். ஆனால் நெகட்டிவ் இல்லை, நல்ல பேரு புகழ் வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கெட்ட பேர் வரும் கண்டிப்பாக, பேரு புகழ். ஏன்னா அந்த நேரத்தில் லேடிஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தனுசு ராசிலி சுக்கிரன் இருக்க போது தான் நிறைய வாட்டி பெண்ணுங்களை அதிகமாக நிறைய பேர் ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு தூக்கிட்டு போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் நடந்துருக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர்னை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க சித்திரம்சை பண்ணி கொலை கூட பண்ணிட்டார் இந்த ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த தனுசு ராசிலே சுக்கிரன் ஒரு போது எப்பவும் நியூ இயர் அதிகமாக வரும். நியூ இயர் என்னன்னு தெரியல, போதையினாலே தான் பெண்ணுங்களுக்கு மேலே கண்ணு வருமோ, இதுக்கெல்லாம் பெண்ணுங்களும் அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு பசங்களை ஏமாற்றுவாரோ தெரியாது. ரெண்டு பேருதும் தப்பு இருக்குதோ அது இருக்குதோ தெரியாது. ஆனால் கவனமாக இருக்கிறவங்களுக்கு, இப்போ ஒரு மாதல் போல்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நல்லவங்களுக்கு யார் கூடவும் போகாதவங்களுக்கு கவனமாக இருக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நான் ரொம்ப பயப்படுவேன். அஸ்ட்ராலஜியில் சுக்கிரன் இருக்கிற இடம் வந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடாது. 12 ராசி பற்றி பேச போகிறேன். சிம்ம ராசி பற்றி பேச போகிறேன். சிம்ம ராசிங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் வாழ்ந்தீங்க. இந்த ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. மஞ்சுநாத்தா, அதில் மஞ்சுநாத் சுவாமி, தர்மஸ்தலா இதெல்லாம் சிம்ம ராசி தான் சேரும், மாமி எல்லாம். ஆனால் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் டிசம்பர் மந்தில் பிரச்சனை வருமா வராதானா ப்ராப்ளமும் வருமா வராதானா? டிசம்பர் மந்தில் 5ஆம் தேதி உங்களுக்கு குரு பகவான் 11க்கு போகிறாரு, மிதுன ராசிக்கு போகிறார். 12ல் மறைஞ்சார் கடக ராசியிலே. ஆனால் சாடே சாத் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது உங்கள் ஜாதகத்தில். ஆனால் அஷ்டம சனி வீடு கொடுத்தவர் யாரு? குரு பகவான். மீன ராசியிலே ராகு சனிக்கு வந்து வீடு கொடுத்தவர் யாருன்னா குரு பகவான். குரு பகவான் 8 குடியவனு 11க்கு போகிறாரு. 8 குடியவன் 11க்கு போனால் லாட்ரி அடிக்கும். சிம்ம ராசிக்கு நல்ல லாட்ரி, வேலை வாய்ப்பெல்லாம் சூப்பர் சக்ஸஸ். எப்படி நவம்பர் மந்தில் நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிங்க, டிசம்பர் மந்த் அப்படியே தூக்கிடும் உங்களை வாழ்க்கையை, வெரி சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் அஞ்சாம் பாவத்தில் வந்து ரொம்ப முக்கியமான அஞ்சாவது அதிபதி வந்து 11 இருக்கிறாரு. அஞ்சாவது அதிபதி வந்து 11 இருந்தால் ரொம்ப நல்லதே நடக்கும். அஞ்சாவது அதிபதி பார்க்குறாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை நடிக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி உங்களுக்கு காதல் ரொம்ப முக்கியமான ஒன்பதாவது அதிபதி வந்து ரொம்ப ஒன்பதாவது அதிபதி பார்க்குறாரு. அதே மாதிரி சனி வந்து குரு பகவான் ராசிக்கு 11லேருந்து ராசிக்கு 7ஆம் அதிபதி பார்க்குறாரு. உங்களுக்கு கல்யாணம் எல்லாம் நடக்கும், கல்யாணம் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி 4ல சுகஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், அங்கார்க்கன் இங்கெல்லாம் ராசி கூட சிம்ம ராசி அதிபதி 4ல் இருக்கிறாரு. அப்பா வண்டி வாகன தங்கம் எல்லாம் வாங்குறீங்க, வண்டி வாகனம் எல்லாம் வாங்குற சிம்ம ராசி கண்டிப்பாக எழுதி வச்சுங்க. 100 பேர் அஸ்ட்ராலஜர் சிம்ம ராசிக்கு நல்லா எல்லாம் சொல்கிறார். ஆனால் நான் வருத்தம் தான், ஒரு வாட்டி சொன்ன நான் 100 வாட்டி சொன்ன மாதிரி தான். கண்டிப்பாக எழுதி வச்சுங்க. சிம்ம ராசிங்கிறதுக்கா நான் ஒரு வாட்டி சொன்ன 100 வாட்டி சொன்ன மாதிரி தான். சிம்ம ராசிக்கு பணம் எக்கச்சக்கமாக வரும். உங்கள் வேலையில் எத்தனை பேர் வேலை விட்டு போயிருக்கு இது வரைக்குமே, கம்பெனியில் ரொம்ப பேஜாரமாக இருக்கு. ஆனால் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு தொழில் எல்லாம் வெரி சக்ஸஸ். அதே மாதிரி உட்காந்து பூ கட்டுறவங்களுக்கு, அதே மாதிரி உட்காந்து கண்டிப்பாக பேசுகிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை நல்லா இருக்குது. ஏன்னா ராசாதிபதி 4 இருந்தது தான் அது யோகத்தை கொடுக்கும், நிம்மதி. நாலாவது அதிபதி வந்து நிம்மதி, சொர்க்கமே கொடுக்கும், இந்திரலோக பதவி கொடுக்கும். அதே மாதிரி தான் 4ல சுக்கிரன் இருக்குது, 4ல புதன் இருக்குது, நாலாவது அதிபதியில வந்து செவ்வாய் இருக்குது, சூரியன் இருக்குது. அதே மாதிரி குரு அஞ்சாவது இடத்தை பார்க்கறது உங்களுக்கு வெரி சக்சஸ். 8ல மட்டும் தான் சனி இருக்கிறார். ஆனால் 8ல இருந்தால் கூட இந்த பாஷா படத்தில் சொன்ன மாதிரி 8க்குள்ளே இருக்குது உலகம் அந்த மாதிரி பாடுற எம்ஜி ரஜினிகாந்த், அதே மாதிரி 8வது அதிபதி 11 இருக்கிறார். 8 8 சேர்ந்து 11 ஆகும். ஆனால் வெரி சக்சஸ் கொடுக்கும். அஷ்டம சனி இருந்தாலும் சரி யோகத்தை கொடுக்குற வந்து குரு பகவான். நீங்கள் போகிற இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா டெய்லி நீங்கள் வந்து சூரியனை ஒரு 10 மணிக்கு கும்பிடணும். 10 மணிக்கு காலையிலேருந்து சூரியனை வேண்டிக்கிட்டால் ரொம்ப நல்லது. இல்லை காயத்ரி மந்திரம் ஒன்று கேட்கணும், உட்காந்து கேட்கணும், இல்லை படிக்கணும். யாருக்கு படிக்க தெரியும் காயத்ரி மந்திரம் படிங்க. இல்லை கேட்குறவங்கள மொபைல் போட்டுட்டு பாட்டு கேளுங்க. கண்டிப்பாக இந்த காயத்ரி மந்திரம் கேட்டாலே போதும், உங்களுக்கு இந்த மாதம் வந்து தூக்கிடும். உங்களை சிம்மராசி வந்து ரக்கச்சக்கமாக உங்களுக்கு தூக்கிடும். கவலைப்படாதுங்க, வெற்றி உங்களுக்கு தான். சிம்மராசி எழுதி வச்சுங்க, சிம்மம் மாதிரி வாழ்றீங்க. இந்த மாதம் வந்து சூப்பர் டிசம்பர் மந்த் உங்களுக்கு.